டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கட்டுமான பணிக்கு தேவையான மூலப்பொருட்களை புதுக்கோட்டை மாவட்ட கிரஷர் உரிமையாளர்களிடமிருந்து பெற்று வரும் நிலையில் திடீரென எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி 100% விலையேற்றம் செய்து அறிவித்துள்ளதால் பாதிக்கப்பட்டுள்ள சாலை பணி மற்றும் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள முடியாமல் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் அவதியுற்று வருகின்றனர். இதற்கு திருவாரூர் மாவட்ட கனிம வளத்துறை அதிகாரிகள் டிரான்சிட் பாஸ் கேட்பதால் விலையேற்றம் செய்துள்ளதாக புதுக்கோட்டை கிரஷர் உரிமையாளர்கள் கூறியுள்ளனர். உடனடியாக விலையேற்றத்தை திரும்ப பெற வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்துவிடம் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பினர் கோரிக்கை மனுவை அளித்தனர்.
மட்டும் வெடிமருந்தையும் விலையேறல, இவங்க மட்டும் எதேச்சையா விலையேத்துறாங்க. சாமானிய மக்களை மிகப்பெரிய சமாளிக்கலாம். ஆனா அந்த வீடு கட்டுறவங்களுக்கு உள்ள ஸ்கீம்ஸ் எல்லாமே பாதிக்கப்படும்.
இதில் என்னன்னா இதில் மொத்த இதில் வந்து எங்களுக்கு 90% மெட்டீரியல் எடுக்கிறது நாங்கள் தான். சென்னை
திருச்சியில்
ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து திருச்சி.
ரிஜிஸ்ட்ரேஷன் திருச்சி.
அப்படியா? சரி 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 சரி.
நம்ம தமிழ்நாடு இதுதானே.
ஆ சரி.
இது ஸ்பென்சர் பிளாசா அவங்க இது ஆஃபீஸ்.
ஓ சரி சரி.
ஏன்னா அவங்க வந்து 2 யூனிட் 3 யூனிட்னு விற்கிறாங்களே. இப்போ நம்ம ஹோட்டலில் யார் விற்கிறா பார்த்துங்க, அவங்க என்ன ரேட்டுக்கு விற்பாங்கன்னு பார்த்துங்க. நாங்கள் நேரடியாக இறக்குறதுக்கும் அவங்க இறக்குறதுக்கும்
பெரிய பாதிப்பு வந்துடும்.
நீங்கள் இது வீடு கட்டுறது பெரிய அளவில் பாதிச்சு போயிடும். குரூப் ஹவுஸ் கட்டுறாங்களே, இது முதல்ல.
திருவாரூர் ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் கட்டுமான கூட்டமைப்பின் சார்பாக எம்எல்ஏ பார்த்து, திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து ஒரு கோரிக்கை மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். இப்போ பார்த்து கொடுத்துருக்குறோம். புதுக்கோட்டை கிரஷர் உரிமையாளர்கள் எந்த விதமான மூலப்பொருள் விலையேற்றம் இல்லாதப்ப, டீசல் விலையேற்றம் இல்லாதப்ப, மின்சார கட்டணம் விலையேற்றம் இல்லாதப்ப ஜல்லி விலையை 100% விலையேற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இது அரசு நலத்திட்ட பணிகளை மிக பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் ஒப்பந்த பணிகள், அரசு ஒப்பந்த பணிகள் எல்லாம் ஏகப்பட்ட 90% வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில மிக வேகமா வேலை நடைபெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற சூழ்நிலையில அதை பாதிக்கிற அளவுக்கு ஜல்லி விலையேற்றம் 100% போயிருக்கிறது. இங்க இருக்கிற மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், வேலைகள் வந்து தடைபடுது. இதனால நாங்க 21ஆம் தேதியிலேருந்து ஒரு அறப்போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். கலெக்டர் மற்றும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களை சந்திச்சு எங்களுடைய கோரிக்கைகளை கொடுத்துட்டு இருக்கிறோம். சாலை மறிகளையும் லாரிகளையும் மறிச்சு நாங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். இது போராட்டம் இந்த விலை நிறுத்தம் திரும்ப விலை ஏற்றம் திரும்ப பெற வரைக்கும் இந்த வேலை நிறுத்தம் தொடரும். நன்றி.